இந்த சபையில கூட இருக்கலாம், எத்தனையோ பேர் இருப்பீங்க. அவர்களுக்கு டாக்டர் வைத்தியர் சொல்லி இருப்பாரு, நீங்க இந்த மருந்தை வாழும் காலமெல்லாம் குடிக்க வேண்டும், வாழும் காலமெல்லாம் இதை பருக வேண்டும். உங்களுக்கு வாழ்க்கையில வாழ்க்கை ஒன்று வேணுமென்றா இந்த மருந்தை குடிச்சுத்தான் ஆக வேண்டும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அன்றைக்குத்தான் கண் திறந்து பார்க்கிறோம், அப்படியா என்ற தேக ஆரோக்கியம் எங்க பைத்திருக்குது, என்ற தேக ஆரோக்கியம் ஏன் இவ்வளவு மோசமாகிவிட்டது? முஸ்லீம் சமூகம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். என்னோட ஊர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க? என்னோட ஊர்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க? என்னோட ஊர்ல எத்தனை புத்தக கடைகள் இருக்கும்? புக் ஷாப்ஸ் எத்தனை இருக்குது? யாரு போறாங்க வாங்குறதுக்கு? பெரும்பாலான புத்தக கடைகளுக்கு போவது யாருன்னு சொன்னால் பாடசாலைக்கு போகக்கூடிய மாணவர்களை அங்க கொடுக்கக்கூடிய ஏதோ ஒன்று வாங்குவதற்கு பெற்றோர்கள் அவர்களை அழைத்துக் கொண்டு போறாங்க, அவ்வளவுதான். ஒரு பக்கத்துல புக் ஷாப் இல்ல, பெரியவர்களுக்கு யாருக்கும் அங்க எந்த வேலையும் கிடையாது. ஆனா எல்லாருக்கும் வேலை ரெண்டு இடத்துல தான். ஒன்று சாப்பிடணும், சாப்பிட்டதுக்கு மருந்து செய்வதற்கு பார்மசிக்கு போக வேண்டும். சாப்பிட்டோம், சாப்பிட்ட உடனே ஒரு மாத்திரையை குடிக்கணும். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேக ஆரோக்கியம் இன்னைக்கு எங்க இருக்குது? தேக ஆரோக்கியம் எங்க இருக்குது? ஆய்வுகள் மிக அழகாக சொல்லுது, முஸ்லிம் சமூகத்தில் நாற்பத்தி ஏழு வீதமானவர்கள் நோயாளிகள் என்று சொல்லி, அதுல குறிப்பாக பெண்களுடைய பகுதி. தேக ஆரோக்கியம் என்ற நிஅமத் இருக்கிறது, அதை இழந்ததற்கு பிறகு வருத்தப்பட்டு வேலை இல்லை. கால் வெட்டப்பட்டதுக்கு பிறகு சுபகுக்கு போக கிடைக்க இல்லையே என்று கவலைப்பட்டு வேலை இல்லை. இந்த கால் ஈக்கக்குள்ளே வர இல்லை, குருடாகி விட்டது. கண் பார்வை இல்லாமல் போனதுக்கு பிறகு என்ன ஜும்மாவுக்கு கூட்டிக் கொண்டு போறதுக்கு யாரும் இல்லையே, போய்கொள்ள முடியாமல் இருக்கிறேனே, எனக்கு மட்டும் கண் பார்வை இருந்தா இப்படி செய்வேனே அப்படி செய்வேன் என்று சும்மா பேசி வேலை இல்லை. ஏன் காரணம் என்றா பார்வை இருக்கும் பொழுது அதை பாதுகாத்துக் கொள்ளவில்லை, அதை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. கிட்னி, சுபஹானல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலையிலும் மாலையிலும் ஒரு நோயாளியை போய் சேமம் விசாரிச்சுட்டு வாங்கோ, ஒரு நோயாளியை போய் சேமம் விசாரிச்சுட்டு வாங்கோ. குடும்பத்தை மட்டுமல்ல, நண்பர்களை மட்டுமல்ல, முஸ்லிம்களை மட்டுமல்ல, ஒரு மனிதனை போய் சேமம் விசாரிச்சுட்டு வாங்கோ. காலையில கொஞ்ச நேரம் நேரம் இருக்குது, கொஞ்சம் பக்கத்தில் உள்ள வைத்தியசாலைக்கு போய் ரெண்டு பேரை பார்த்துட்டு வருவோமே, அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்து விட்டு வருவோமே, அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து விட்டு வருவோமே.
வைத்தியசாலைகளுக்கு போனா கொஞ்சம் கவனிங்கோ. உங்களோட குடும்பத்தை மட்டும் பார்க்க வானம், உங்களோட பிள்ளைகளை மட்டும் பார்க்க வானம், சக மனிதர்களை மனிதனாக பாருங்க. அங்க இருப்பாங்க எத்தனையோ பேரு. உங்களோட உங்களோட ஒருத்தர் இருக்கிறார் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்பட்டு, அவருடைய கட்டிலுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் உங்களை பார்த்து ஏங்கி ஏங்கி கொண்டிருக்கிறாரு. என்ன குடும்பம் அப்பா, காலையிலையும் வாராங்க, மாலையிலையும் வாராங்க, சாப்பாடும் கொண்டு வந்து கொடுக்கிறாங்க, உடுப்பையும் மாற்றிட்டு போறாங்க, மாஷா அல்லாஹ் அரவணைக்கிறாங்க. நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எத்தனையோ நாள் ஆச்சுது, என்ன கொண்டு வந்து போட்டுட்டு போனவங்க யாரும் என்ன பார்க்க வர இல்லையே என்று ஏங்கிக் கொண்டு இருக்கிற ஒருவரை பார்த்து நீங்க அவருக்கு ஒரு சலாம் சொல்லி, அவருக்கு ஒரு அவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சு உங்களுக்கு நான் என்ன செய்யணும் என்று கேட்டா எப்படி இருக்கும்? இதுதான் சேமம் விசாரிப்பது. இதுதான் சேமம் விசாரிப்பது. காலையிலும் மாலையிலும் சேமம் விசாரிக்க போங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல வரக்கூடிய ஒரு லாபம் என்ன தெரியுமா? உங்களுக்கு விளங்கும், அல்லாஹ் எனக்கு எப்படிப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்திருக்கிறான், எனக்கு எப்படிப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்திருக்கிறான். கிட்னி வார்டுக்கு போயிட்டு வந்தா அவளுக்கு விளங்கும், ஏன் பைத்துல் ஹலாவுக்கு வாஷ்ரூமுக்கு போயிட்டு வெளியே வரக்குள்ள குஃப்ரானக் என்று துவா ஓதுறோம் என்று அர்த்தம் அப்பதான் விளங்கும். கிட்னி வார்டுக்கு போயிட்டு யூரின் பாஸ் பண்றதுக்கும் குடி தண்ணி தண்ணி குடிக்கோடம் ஆசையாக இருக்குது, தண்ணியை குடிச்சு கொள்ள இயலாம வருத்தப்படக்கூடியவர்களை கஷ்டத்தை விளங்கினாத்தான் பைத்துல் ஹலா டாய்லெட்டுக்கும் வாஷ்ரூமுக்கு போயிட்டு வெளியே வரக்குள்ள இடது கா வலது கால முன்னால வச்சு அல்லாஹ்விடத்துல சொல்றோம், குஃப்ரானக் யா அல்லாஹ், என்ன மன்னிச்சு கொள்வாயாக, என்னை பிழை பொறுத்தருள்வாயாக, உன்னிடத்துல மன்னிப்பு கேட்கிறேன் யா அல்லாஹ், என்ன மன்னிச்சுக்கோ. உலமாக்கள் கேட்கிறாங்க, எதுக்கு இந்த மன்னிப்பு கேட்கணும்? நீங்க என்ன குத்தம் செஞ்சீங்க? நீங்க என்ன குத்தம் செஞ்சீங்க? பைத்துல் ஹலாவுக்குள்ள போய் டாய்லெட்ல போய் நீங்க எதுக்கு தவறு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கணும்? உலமாக்கள் சொல்றாங்க, எதுக்கு தெரியுமா மன்னிப்பு? யா அல்லாஹ், நான் போய் உட்கார்ந்ததும் அந்த அழுக்கு, அந்த அசுத்தம், என் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த அழுக்கை எந்த கஷ்டமும் இல்லாம நீ வெளியே தள்ளி விட்டாயே, அது வெளியே போக இல்ல. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னி அல் அஸாப ஆஃபானி, ஸஹப இல்ல, அது போக இல்ல, அஸ்ஹப அல்லாஹ் அதை போக்கிட்டான். அல்லாஹ் அந்த ஒன்றுக்கு மட்டும் இந்த வாழ்நாள் பூராக நான் உனக்கு நன்றி செலுத்தினாலும் என்னால நன்றி செலுத்த முடியாது யா அல்லாஹ், என்ன மன்னிச்சுக் கொள்வாயாக, என்ன மன்னிச்சுக் கொள்வாயாக சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கள் அநேகமான மக்கள் இந்த நிஅமத்தை கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க. இந்த நிஅமத்தை அப்படி அலட்சியப்படுத்திட்டாங்க. ரமலான் வருகிறது. இந்த கிராமத்து மக்களுக்கு மிக பணிவான ஒரு வேண்டுகோள் விடுகின்றேன், நிர்வாகத்துக்கும் சொல்லுகின்றேன், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம். ரமலான் ஆரோக்கியமான ரமலானாக மாற வேண்டும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கிறது. நீங்க நோன்பு பிடியுங்கோ, ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லி. சூமு தசிஹு. ஹதீஸ பத்தி உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த ஹதீஸுக்கு சொல்லப்பட்ட அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஹதீஸுக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், நோன்பு பிடியுங்கள், ஆரோக்கியமான வாழ்வு கிட்டும்.
இப்ப யோசிங்க பாப்போம், எங்கட நோன்பு, நாங்க படிக்கிற நோன்பு, எங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வு எங்கட நோம்பால கிடைக்குமா? நாங்க சாப்பிடுற சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடா? எங்கட வீட்டுல சமைக்கப்படக்கூடிய சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடா? எங்கட பள்ளி வாசல்கள்ல காய்ச்சி ஊருக்கு பங்கிடக்கூடிய கஞ்சி அது ஆரோக்கியமானதாக இருக்கிறதா? முந்தைய ஒரு காலத்துல காய்ச்சப்பட்ட கஞ்சி எப்படிப்பட்ட கஞ்சி, இன்றைக்கு கொடுக்கிற கஞ்சி என்ன கஞ்சி? நாங்க சாப்பிடுற சமுசா எந்த எண்ணெயில பொரிக்கப்பட்டது, எந்த என்வாயர்மெண்ட்ல விற்கப்படுகிறது, யாரு விற்கிறாங்க, அதுல இருக்கிற ஹைஜினிட்டி என்ன, அதனுடைய சுத்தம் என்ன? எதை திண்டாலும் ருசியாத்தான் இருக்கும். ஏன் பசி பிடித்தவன் நோன்பு திறக்கும் பொழுது பசி, எதை திண்டாலும் ருசியாகத்தான் இருக்கும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, குர்ஆன் ஒரு கன்செப்டை சொல்லி தருகிறது, குர்ஆன் ஒரு யதார்த்தத்தை சொல்லுது. இதை கொஞ்சம் கேளுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளும் நாங்க ஓதுற சூரத்துல் கஹ்ஃப், அதுல ஒரு வரலாறு இருக்கிறது. சில வாலிபர்கள், அது வாலிபர்கள் என்றே வந்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு அதை சொல்கிறேன் குறிப்பாக. சில வாலிபர்கள் ஒரு அரசனுக்கு, கொடுங்கோல் அரசனுக்கு பயந்து தன்னை ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வுடன் ஊரை விட்டு வெளியாகி ஒரு குகைக்குள்ள வைத்து வாழ்ந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை அந்த குகையில் முன்னூறு வருடம் தூங்க வைத்து விட்டான். இது குர்ஆன் சொல்லுது, நான் சொல்லல. முன்னூறு வருஷம் குகைக்குள்ள தூங்கினாங்க. வஸ்தாது திஸ்ஆ, ஒரு கலண்டர் படிக்கு முன்னூறு வருஷம், இன்னும் ஒரு கலண்டர் படிக்கு முன்னூத்தி ஒன்பது வருஷம். நாங்க பாவிக்கக்கூடிய சூரிய ஓட்டம், சூரியனை மையமாக வைத்து நாங்க நாங்க பாவிக்கக்கூடிய கலண்டர் படிக்கு பார்த்தா முன்னூறு வருடம். சந்திர ஓட்டத்தை மையமாக வைத்து பார்க்கக்கூடிய கணக்குக்கு பார்த்தா முன்னூத்தி ஒன்பது வருஷம் குகைக்குள்ள தூங்கினாங்க. அல்லாஹ் தூக்கமாக்கிட்டான். ஃபضربنا على آذانهم فضربنا على آذانهم, அவர்களை நாங்க அப்படியே அவருடைய செவிடு காதுகளை செவிடாக்கி விட்டோம். அப்படியே தூங்கிட்டாங்க. முன்னூறு வருஷம் தூங்கினாங்க. தூங்கி எழுப்பினா எப்படி பசிக்கும்? பசிக்குது. அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொன்னாரு, பெரியவர் சொன்னாரு, அந்த ஜமாத்துக்கு அமீராக இருந்தவர் சொன்னாரு, இதுல ஒருத்தர் வெளியே போய் ஃபபஅசு அஹதக்கும், இங்க இருக்கிற ஒருத்தர் அனுப்பி சொன்னாங்க, நீங்க அவசரமாக போய் சாப்பிடுறதுக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்துக்கொண்டு வாங்கோன்னு அனுப்பினாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாங்க முன்னூறு வருஷம் தூங்கின கதை. அவங்க நினைச்சாங்க யௌமுன் அவ் பஅத யௌம், காலையில தூங்கி மாலையில முழிச்சிருக்கின்றோம், மாலையில தூங்கி காலையில முழிச்சிருக்கின்றோம். அப்படித்தான் அவங்க நினைப்பு. அவங்களுக்கு தெரியும் முன்னூறு வருஷம் தூங்கின கதை. இந்த பணம், இந்த சல்லி ஊர்ல செல்லுபடியாகுமா செல்லுபடியாக மாட்டாதா, ஊர்ல என்ன இருக்குது ஒன்றுமே தெரியாது. ஆனா அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க நாங்க இப்பதான் தூங்கிறோம், இப்ப எழுப்பி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட நிலையில அங்கிருந்தவர் சொன்னார், ஒத்தரை பார்த்து, ஒத்தருக்கும் தெரியாம தலைமறை மறைவாக போய் நீங்க இந்த என்ன செய்யுங்க, சாப்பாடு வாங்கி கொண்டு வாங்கோன்னு சொன்னாங்க. அவர் சொன்ன வார்த்தையை கொஞ்சம் அவதானித்தா, சாப்பாட்டுல பேணப்பட வேண்டிய ஹைஜீனிக், சாப்பாட்டுல பேணப்பட வேண்டிய சுத்தம், சாப்பாட்டுல பேணப்பட வேண்டிய ஆரோக்கியத்தை குர்ஆன் ஒரே வார்த்தையில எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அவர் சொன்னார், ஃபபஅசு அஹதக்கும் வரைக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த வெள்ளி காசுகளை கொடுத்து ஒத்தர அனுப்புங்க பஜாருக்கு. அவர் போய் என்ன தெரியுமா செய்யட்டும், இருக்கிற எதையாவது வாங்கி கொண்டு வரட்டும், நாங்க பசிக்குது, பசி ருசி அறியாது, எனவே எதைத்தாவது சாப்பிடுவோம் என்று சொல்லாம அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஃபல்யன்துர் அய்யுஹா அஸ்கா தஆமன், அஸ்கா தஆமன், பேய்த்து நல்லா பார்த்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சாப்பாடு வாங்கி கொண்டு வாங்குவோம். இது குர்ஆனுடைய வார்த்தை. இதைத்தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓதுறது. ஐயுஹா அஸ்கா தஆமன், நிச்சயமாக ஹலாலத்தான் சாப்பிடணும், அதுல நோ டவுட், சந்தேகமே கிடையாது. ஹலால், எல்லா ஹலாலும் அஸ்கா இல்ல, எல்லா ஹலாலும் ஹைஜீனிக் இல்ல, எல்லா ஹலாலும் ஆரோக்கியம் இல்ல. அதனாலதான் குர்ஆன் சொல்லுது ஹலாலன் தய்யிபா. சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹலாலாக மட்டும் இருக்கேலா, அது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். ரமதான் வருகிறது, குறைஞ்சபட்சம் ரமதானுடைய மாதத்திலேயாவது இந்த நடைமுறையை, இந்த சுண்ணாவை நடைமுறைப்படுத்துங்கள். ஆரோக்கியமான சாப்பாடு, என்னோட வீட்டில் சமைக்கக்கூடிய சாப்பாடு ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். நாங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். எதையும் சாப்பிட்டு போமே. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இது திருமண வீடுகளுக்கும் பொருந்தும், திருமண வீடுகளுக்கும் பொருந்தும். எங்களுடைய வைபவங்கள்ல வலிமாவாக இருக்கலாம், எங்களுடைய சாப்பாடுகள்ல பரிமாறப்படக்கூடிய சாப்பாடு யதார்த்தத்தில் ஆரோக்கியமான சாப்பாடு தானா? அதுல என்ன எங்க இருக்குது? அந்த பாதிக்கப்படக்கூடிய ஆயில் எங்க இருக்குது? இது குர்ஆன். ஃபல்யன்துர் அய்யுஹா அஸ்கா தஆமன். நீங்க போயிட்டு பசி ருசி அறியாது எதையாவது வாங்கி கொண்டு வாங்கோன்னு சொல்லாம அவர் சொன்னார், நல்லா போய் தேடி பார்த்து ஆய்வு செய்து இருக்கக்கூடிய சாப்பாட்டிலேயே ஆக ஃப்ரெஷ்ஷான சாப்பாட்டை வாங்கி கொண்டு வாங்கோ என்று சொல்லி ஒருத்தர் அனுப்பி வச்சார். எனவே சாப்பாட்டு பழக்க வழக்கத்தை மாற்ற வேண்டும், சாப்பாட்டு பழக்க வழக்கம் மாற வேண்டும். ஒரு காலம் இருந்துச்சு, எங்கள்கிட்ட ஒரு காலம் இருந்துச்சு. எப்படி தெரியுமா காலம்? ஆபீஸுக்கு போறவரும் கடைக்கு போறவரும் என் ஹோட்டல் வியாபாரம் செய்வதற்கு ஹோட்டலுக்கு போறவர் கூட வீட்டில இருந்து சாப்பாடு சமைத்து எடுத்துக்கொண்டுதான் போவாரு. ஹோட்டல்காரர் கூட வீட்டிலிருந்து கொண்டு வந்த சாப்பாட்டை தான் சாப்பிடுவாரு. இன்னைக்கு எப்படி மாறிச்சுன்னு சொன்னால், வீட்டுக்கு ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு போகுது, வீட்டுக்கு ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு போகுது, எல்லாருடைய வீட்டுக்கும். நாங்கள் எப்படி மாறி இருக்கின்றோம்? மிக அன்பாக சொல்லுகின்றேன் முஸ்லிம் சமூகத்துக்கு, எங்களோட சாப்பாட்டு பழக்க வழக்கம், எங்களோட சுத்தம், எங்களோட ஹைஜீனிக், அதில் இருக்கிற ஆரோக்கியம், அதில் இருக்கிற சுபஹானல்லாஹ், இவைகளை பற்றி கொஞ்சம் ஆய்வு செய்கிறோம். காலத்தின் தேவை இல்லாவிட்டால் எங்களுடைய பாப்புலேஷன்ல, எங்களுடைய சமூகத்தினுடைய குடிமக்கள்ல அனைவருமே நோயாளியாகத்தான் இருப்பார்கள். இதுக்கு மேலேயும் சில கருத்துக்களை சொல்ல வேண்டும், அதை நான் நிறுத்திக் கொள்கின்றேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டு நிஅமத்துகள் இருக்கிறது. அந்த ரெண்டு நிஅமத்தையும் மக்கள் குறைத்து மதிப்பீடு செய்கிறார்கள். அதுல ஒன்றுதான் ஆரோக்கியமான வாழ்க்கை. ஆரோக்கியமான வாழ்க்கை.
எங்களுடைய நாட்டில் பார்க்கலாம், முஸ்லிம்களுடைய ஆயுள் காலம் என்ன, பௌத்தர்களுடைய ஆயுள் காலம் என்ன, பௌத்த விகாராதிபதிகளுடைய ஆயுள் காலம் என்ன. அவர்கள் தொண்ணூறு வருஷம் வாழ்கிறார்கள், இவர்கள் எண்பது வருஷம் வாழ்கிறார்கள். முஸ்லிம் சமூகத்தின் ஆயுள் காலம் இப்படி இருக்கிறது. ஹயாத்து மௌத்து அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது, நிச்சயமாக சத்தியமாக. அதுல எனக்கு உங்களுக்கு கையளிப்பதற்கு அதிகாரம் கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு அல்லாஹ் சுய புத்தியை தந்திருக்கின்றான், சுய அறிவை தந்திருக்கின்றான். சுயமாக சிந்தித்து பாருங்கள், உங்களை சூழ வாழக்கூடிய மக்கள் இவ்வளவு காலம் வாழ முடியும் என்றிருந்தால் ஏன் உங்களுக்கு வாழ்ந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தொழுகையை கொண்டு, ஹஜ்ஜை கொண்டு, உம்ராவை கொண்டு, ஜிக்ருல்லாவை கொண்டு, திலாவத்துல் குர்ஆனை கொண்டு, பிறருக்கு உதவி செய்வதை கொண்டு ஏன் உங்களுக்கு வாழ முடியும், உங்களுக்கு வாழ முடியாது?